அடுத்ததாக PRO union சங்க தலைவர் அருமை அண்ணன் Vijaya Murali அவர்களை நேரத்தை கருத்தில் கொண்டு அவரே வந்துவிட்டார்.
நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன், கவலைப்படாதீங்க. மேடையில் அமர்ந்துள்ள தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் RV Udhayakumar அவர்களே, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய பேரரசு அவர்களே, RV Udhayakumar அவர்களை பார்த்தவுடன் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணை செயலாளர் சௌந்தர் வந்து அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாரு. அது ஆமாம், அது நம்பிக்கை தெரியும். ஸோ அவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆதேஷ் பாலா, யோகி, அப்புறம் லாரா, அசோக் ராஜ், அப்புறம் அதில் நடித்த வைஷ்ணவி, அப்புறம் குணா, அப்புறம் மதுமிதா, கார்த்திக் ராஜா, சிவா, நிறைய பேர் மைண்டில் இல்லை. அதே மாதிரி எடிட்ரு, இந்த படத்தோட எடிட்டர் டைரக்டர் ஒரே ஆள் தான், நதி புயல். ஆனால் இதில் நதின்னு வச்சிருக்கிறாரு. இவர் எப்படின்னா, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதை வந்து ரொம்ப டீப்பாக போய் அதை கடைசி வரைக்கும் கூட ஃபாலோ பண்ணிவிட்டு அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நமக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த ஃபங்க்ஷனுக்கு 15 நாளைக்கு முன்னாடி ஆரம்பித்தார். தினமும் பேசிகிட்டே இருக்கு. இன்னைக்கு காலையில், இன்னைக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அந்த டென்ஷன் இப்போ பத்திரிகையாளர்களுக்கும் சரி, எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நிறைய பார்த்துட்டோம். உதயகுமார் சார்லாம் பார்த்துட்டாரு, பேரரசு சார்லாம் பார்த்துட்டாரு. ஸோ இவங்களுக்கு வந்து இது முதல் படம், அதனால ஒரு டென்ஷன் இருக்குது தசை ஆனுவல் எக்ஸாம் எழுதுன மாதிரி. அதே மாதிரி தொகுத்து வழங்கினவர் நல்லா எழுதிட்டு வந்திருக்கிறாரு. சில சமயம் சில தடுமாற்றம் வந்தது, அது முதல் அப்படிங்கிறதுனால இனி போக போக அவருக்கு நிறையா மேடைகள் கிடைக்கும். ஏன்னா நல்லா வார்த்தைகள்லாம் நல்லா கொண்டு வந்திருக்காரு, என்னையும் நல்லா பாராட்டி எழுதியிருக்காரு. அதனால ரொம்ப சந்தோஷம். பேரு முக்கியம் இல்லைல்ல. ஸோ அதனால் வந்து அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது காண்டம்னு ஒரு பரபரப்பாக ஒரு எல்லா மனசுலேயும் ஒரு கிளுகிழுப்பாக இருந்தது இந்த டைட்டில். எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கீங்க. அதனால அரங்கம் நிறைந்த காட்சிகளாக இருக்குன்னு பார்த்தோம். அப்புறம் அது படம் பார்த்த உடனே ஒரு சினிமாவை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. ஒரு டைரக்டர் ஒருத்தர் பேசும்போது சொன்னார், டைரக்டர் சொன்ன இருக்கவங்க தப்பாக நினச்சிக்கோனா, என்னென்னா டைரக்டர் கூப்பிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை வாங்குவாங்க. ஸோ லொக்கேஷனில் ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி போயிட்டு வருவாங்க. அதாவது இது வேணும் அது வேணும் சொல்லும் போது தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் சில அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து டைரக்டர் என்ன கேட்க போகிறாரு, அடுத்து இதுதான் வரும், இந்த சீன் தான் இருக்கும், இதுக்கு இந்த காஸ்டியூம் தேவைப்படும்னா அலர்ட்டாக இருக்கான் பாருங்க, விளையாட்டாக இல்லாமல் அவன் சீக்கிரம் பெரிய டைரக்டர் ஆயிடுவான்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம நதி வந்து எடிட்டராக இருந்து இப்போ டைரக்ஷன் வந்திருக்கிறாரு. நீங்கள் சொன்னதை செய்யறது வந்து செக்கு மாடு மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடக்கூடாது, டேரக்டருங்க கட் பண்ணிடுவாங்க. அதுலேயும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அசிஸ்டன்ட் டேரக்டருங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் திறமையை வளர்த்துக்கிறதுக்கு டேரக்டர் கூடயே திறந்து போய் அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் பெரிய ஆளாக வந்துருவாங்க, வந்திருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் இந்த ஃபஸ்ட்டு ஒரு டைரக்ஷனில் இப்படி ஒரு டைட்டிலை வச்சு ஒரு பரபரப்புக்காண்டி இந்த டைட்டிலை வச்சுருக்கிறாரு. அதை கரெக்டாக அந்த காண்டம் வந்து கரெக்டாக மேக்கப்பில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கே நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். கற்பனை அந்த இடத்துல உடைச்சிட்டாரு அவர். ஆளாளுக்கு ஒரு கற்பனையில் இருந்தோம். அதை வந்து இதுக்கு தாண்டா அந்த காண்டம் யூஸ் ஆகுங்கிற மாதிரி கொண்டு வந்து போட்டு உடைச்சாரு. ஸோ அதுக்கு ஒரு திறமை வேணும் இல்லையா? முதல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கி கொண்டு வந்து நெருக்கிறதுங்கிறது சினிமாங்கிறது. சினிமாவுக்கு வந்து சினிமா அதாவது ஆண் பாவம்னு ஒரு படம் பாண்டியராஜன் டைரக்ட் பண்ண படம் அது ஆக்சுவலாக. அதில் சினிமா பற்றி ஒரு பாட்டு வரும். வந்தன வந்தன வந்த சனமெல்லாம் குந்தன குந்தனம், இங்கே இந்திர வந்துடும் சந்திர வந்துடும் எங்கள் சினிமா தான், என்டிஆர் எம்ஜிஆர் வந்து எங்கள் சினிமா தான், அமெரிக்காவில் ஆட்சி அமைச்ச எங்கள் சினிமா தான். நல்ல பாட்டு இளையராஜா பாடியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த குறும்படத்தில் சினிமாவை பற்றி உயர்வாக ஒரு பாட்டு இருக்கும். அது பேரரசு சார் எழுதுனது தான். அது வந்து இசையமைப்பாளர் பரணி பாடியிருக்கிறாரு. அவர் பையன் மியூசிக் அமைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பரணியோட பையன் தான் மியூசிக் அமைச்சிருக்கிறாரு. பரணி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நிறைய நிறைய பேர் மியூசிக் டைரக்டர்னு தெரியும். எந்தெந்த பாட்டு ஞாபகம் இருக்குதோ அவர் ஹிட்டான பாட்டு அத்தனை அவர் பாட்டெல்லாம் ஹிட்டு. அந்த அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாரு. ஸோ அவரோட பையன் இதுக்கு அழகா டியூன் போட்டு அப்பாவே பாட வச்சு இந்த சாங்கை ஹிட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணன் பஞ்சுன்னு ஒரு டேரக்டர் இருந்தாங்க. பராசக்தி படம்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் பஞ்சு சார் வந்து எடிட்டராக இருந்து டைரக்டராக வந்தவர். அது மாதிரி நிறைய பேர் வெள்ளைச்சாமியிலேருந்து நிறைய பேர் எடிட்டராக இருந்து டைரக்டராக இருக்கிறாங்க. அந்த வரிசையில் நதி புயலும் எடிட்டராக இருந்து டைரக்டராக வர்றாரு. அவருக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அதாவது வீட்டுக்கு ஒரு சாமி உண்டு, அது அம்மா அம்மா தான். கோவில் குளம் போவதெல்லாம் சும்மா சும்மா தான் சொல்லுவாங்க. அது மாதிரி சினிமாவை இவ்வளோ ஒரு கடவுளுக்கு ஈக்குவலாக கொண்டு வந்து எழுதியிருக்கிறாருன்னா அந்த தொழிலை நேசிக்கிறவங்க தான் அதோட அர்த்தம் புரியும். வெளியிலேருந்து பார்க்குற சினிமா வேற ஒரு கிளாமராக இருக்கும், ஒரு கவர்ச்சியாக இருக்கும். ஓ, சினிமாக்காரங்க எல்லாருமே இப்படிதாங்கிற மாதிரி இருக்கும். இங்கே தான் இந்த சினிமாவில் தான் கீழே இருக்கவன் மேலே வருவான், மேலே இருக்கவன் கீழே போவான், அது அப்படிங்கிற ஒரு தத்துவம். விஜய் ஒரு படத்தில் பேசியிருப்பாரு, வாழ்க்கை ஒரு சக்கரண்டா, இன்னைக்கு மேலே இருப்பான் நாளைக்கு கீழே இருப்பான்னு ஒரு டைலாக் ஒரு திருமலை படத்தில். ஸோ அந்த மாதிரி இந்த சினிமாக்காரங்களோட நிலைமையை ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் வந்து பிஆர்ஓ தான் முதல்ல வந்து ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ கூப்பிட்டு பேசுவாங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன ட்ரெண்டில் இருக்குது, யார் யார் இருக்கிறாங்க செய்கிறாங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் வெரி பிகினிங்கில் வந்து சினிமாக்குள்ளே நுழைஞ்சு வேலை செய்ய ஆரம்பித்து படம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து எடிட்டருங்க இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் தேட்டருக்குலாம் அனுப்புவாங்க. எந்தெந்த சீன்லாம் கட் பண்ணணும், எதை சேர்க்கணும், இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த ரீல் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நான் முதல் முதல்ல ஒரு படம் எடுத்தேன் 91ல் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து ராமராஜனை ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணேன், மில் தொழிலாளின்னு ஒரு படம். அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கெலாம் வீட்டில் கொண்டு போய் தேங்காய் பழம் இந்த ஆப்பிள் இதெல்லாம் வாங்கிட்டு செட்டில்மெண்ட்டை வீட்டில் போய் பண்ணிட்டு வந்தேன். அன்னைக்கு செட்டில்மெண்ட் என்கிட்ட வாங்கின அத்தனை பேர் பின்னாடி பெரிய டைரக்டர் ஆகிட்டாங்க. இவர் மகாராஜன், இளங்கண்ணன், அப்புறம் நாகராஜ், சூரி, இப்போ வேல்முருகன் கூட அதில் ஒர்க் பண்ணார். எல்லாருமே இன்னைக்கு சினிமாவில் பெரிய ஆளாக இருக்காங்க. ஸோ என்னென்ன அவங்க தான் ரொம்ப வந்து எல்லாருக்கிட்டையும் மத்தள மாதிரி இந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க. டைரக்டருக்கு உட்காந்து திட்டுவார், ஹீரோ திட்டுவாங்க, ப்ரொடியூசர் திட்டுவார், ஆர்டிஸ்ட் திட்டுவாங்க, லைட் பாய் முதல் பண்ணி திட்டிட்டு இருப்பான். அதெல்லாம் மீறி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க வந்து பெரிய ஆளாக வர்றாங்க. அவங்க வந்து ஒரு லட்சியத்தோடு தான் இருப்பாங்க. அதை உதாரணம் சொல்ல போனால் அவங்களுக்கு வந்து அவங்க நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட, உங்கள் லட்சியம் ஒரு நாள் ஈடேறும், அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாது இருந்தால் அப்படின்னு சொல்லுவேன். உங்கள் ஆசைகள் ஒரு நாள் ஈடேறும், அது பேராசையாக இல்லாத இருந்தாலும் சொல்லி நான் என்கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ட் ஆகிட்டு என் படங்களை நான் 7 படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். இப்போ கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஸ்ரீகாந்த் வச்சு தினசரின்னு ஒரு படம், இளையராஜா சார் தான் மியூசிக். அதில் நிறைய ஆர்டிஸ்ட் போட்டு படம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு 6 நாள் ஷூட்டிங் இருக்குது. எதுக்குன்னா அந்த சினிமாக்குள்ளே இருக்கிறது, நான் இப்போ நான் பத்திரிக்காரனாவோ பிஆர்ஓ மட்டுமே இருந்திருந்தேன் சினிமாக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வருவாங்க, மேடையில் உட்காருவாங்க, பேசுவாங்க, இவங்க கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஒரு கிளிப்பிங்ஸை போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உள்ள இன்னராக என்ன நடக்குன்னு தெரியாது. இதில் 24 கிராஃப்ட்ஸ் இருக்குது. அது போக திரைமறைவு கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டரு, எக்ஸிபியூட்டரு, மீடியேட்டர்ஸு, பிஆர்ஓக்கள், அந்த 24 கிராஃப்ட்ஸ் இல்லாத ஒரு 12 கிராஃப்ட்ஸ் இருக்குது. ஜிம் பாய்ஸ் முதல் கொண்டு இருக்கு. இத்தனை பேர் சினிமா நம்பி தான் இருக்காங்க. இந்த சினிமாக்காரன் மட்டும் காட்டுலேயும் மலையிலையும் மேட்டுலையும் பனியிலையும் புயல்லையும் எல்லாத்துலேயும் போய் வேலை செஞ்சிருப்பான், குடும்பத்தை மறந்து. அப்படி அவன் மறந்து வேலை செஞ்சாதான் நீங்கள்லாம் ஏசியில் உட்காந்துட்டு நல்லா கைத்தட்டி ரசித்து படம் பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல வரோம். அதனால் இப்போ ஒரு குணா பேசும்போது ரொம்ப டென்ஷன் ஆகி பேசினாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆங்கிள் இருக்குது. நீங்கள் வந்து சினிமாக்காரங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது, வாரிசுங்கள்லாம் இருக்குது, அவங்களும் ஸ்கூலில் படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க. ஒருத்தரை பற்றின விஷயங்களை போடும்போது அது கொஞ்சம் தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் போடலாம். அவங்க சம்மந்தப்பட்ட மேனேஜர்கிட்ட கேட்கலாம், இல்லை பிஆர்ஓட்ட கேட்கலாம், அசிஸ்டண்ட்டை கேட்கலாம். யாராவது ஒருத்தர் விசாரித்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்லது. நீங்கள் போகிற ஒரு விஷயம் அந்த குடும்ப சினிமாக்கார குடும்பத்தை எவ்வளோ பாதிக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு போகிற போக்கில் ஒரு நியூஸ். ஸோ அதனால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ஸோ எதுக்குன்னா எல்லாருக்குள்ளேயும், ஏன்னா நாங்கள் தேர்ந்தெடுத்த தொழில் வந்து சினிமா. நீங்கள் தேர்ந்த ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் கவர்மெண்ட் ஊழியராக இருப்பீங்க, போலீஸாக இருப்பீங்க. ஆனால் சினிமாக்காரன் அந்த தொழிலை பண்ணிட்டு வந்தேன். ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது டேரக்டர் அமீர் சொன்னார், நாங்கள்லாம் பிஆர்ஓக்கெல்லாம் உட்காந்து இங்கே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோம் ஒரு ஃபங்க்ஷனில், பொதுக்குழு நடக்கும்போது. ஃபோட்டோகிராஃபரு ஃபோட்டோ எடுக்கும்போது சொன்னார், சார் அங்கேயே இருங்க, நகராதீங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், நாங்கள் இங்கேயே தான் இருக்கிறோம், எங்களை பார்த்துட்டு போகிறவங்க பெரிய ஆளாக போயிட்டுருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ அமீர் சொன்னார், அதாவது இறைவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பான், நீங்கள் எந்த தொழில் எடுத்து என்னவாக விரும்புகிறீங்களோ அதில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், அதில் எப்படி முன்னுக்கு வரணும்னு பார்க்கணும். இங்கே இருந்துட்டு அங்கே பார்த்துட்டு பொறாமப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் அந்த தொழிலுக்கு போயிருக்கணும் அப்படின்னாரு. அருமையான வார்த்தை அது. ஏன்னா நம்ம எங்கே இருக்கிற இடத்த இருக்கிற செய்கிற தொழிலை சிறப்பாக செய்யணும். அந்த இதை வந்து நதி வந்து கரெக்டாக செஞ்சு வச்சிருக்கிறாரு. நல்ல நேர்த்தியாக இருக்குது டைரக்ஷனு, மேக்கிங் நல்லா இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் நிறையா அவருக்கு வாய்ப்புகளும் நிறையா சந்தர்ப்பங்களும் கிடச்சுன்னா டெஃபினட்டாக பெரிய டைரக்டராக வருவார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.